வணக்கம். தமிழக அரசியலில் இன்று ஒரு கடும் வாக்குவாதம் வெடித்திருக்கிறது. ஒரு பக்கம் டிடிவி தினகரன், மறுபக்கம் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமார். விவாதத்தின் மையத்தில் யார் தெரியுமா? நடிகர் விஜய். டிடிவி தினகரன் விஜய் கூட்டணி பற்றி பேசியதற்கு ஆர்பி உதயகுமார் வேடிக்கை பார்க்க வந்தவர் என்று கடுமையாக சாடியிருக்கிறார். மேலும் விஜய்க்கு ஒரு விசேஷ அறிவுரையும் வழங்கியிருக்கிறார். விவரமாக பார்ப்போம். இந்த வாக்குவாதத்தின் தொடக்கம் டிடிவி தினகரன் ஒரு கருத்து தெரிவித்ததால் தான். அவர் சமீபத்தில் கூறியிருந்தார், 2026 தேர்தலில் விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி அமைய வாய்ப்புள்ளது. இதன் மூலம் தனது கட்சியும் விஜய் தலைமையிலான கூட்டணியில் சேரக்கூடும் என்று சூசகமாக சமிக்கை கொடுத்தார். இந்த கருத்தை கடுமையாக சாடியிருக்கிறார் ஆர்பி உதயகுமார். அவர் சொல்கிறார், வேடிக்கை பார்க்கும் தினகரன் கருத்திற்கு பதில் சொல்லி பெரிதாக்க வேண்டாம். அவர் மேலும் சொல்கிறார், விஜய் அனுபவம் உள்ளவர்களுடன் பரீட்சை எழுத வேண்டும். இதன் அர்த்தம் அரசியலில் புதியவரான விஜய் அனுபவம் மிக்க எடப்பாடி பழனிசாமி போன்ற தலைவர்களுக்கு எதிராகத்தான் போட்டியிட வேண்டும் என்பதுதான். விஜய் பரீட்சை எழுதிய பின்னர் பார்க்கலாம் என்று கூறியுள்ளார். ஆர்பி உதயகுமார் தனது பேச்சை டிடிவி தினகரனை தாக்குவதோடு நிறுத்தவில்லை. ஆளும் திமுக அரசின் மீது ஒரு முழு அளவிலான தாக்குதலை நடத்தியிருக்கிறார். அவர் முன்வைத்த குற்றச்சாட்டுகள்: முதலாவது, வாக்குறுதி மோசடி. நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை அளித்து ஸ்டாலின் முதல்வர் பதவிக்கு வந்தார். இரண்டாவது, சட்டசபை செயலிழப்பு. 100 நாட்கள் சட்டசபை நடத்துவதாக சொன்னார்கள், ஆனால் 100 நாட்கள் கூட நடத்தவில்லை. மூன்றாவது, எதிர்க்கட்சி ஒளிமடிப்பு. எதிர்க்கட்சி தலைவர் பேச்சு நேரலை செய்யப்படவில்லை. நான்காவது, நிதி நெருக்கடி. 3000 கோடி ரூபாய் கூடுதல் செலவு. இந்திய அளவில் கடன் வாங்குவதில் தமிழ்நாடு முதல் இடத்தில் உள்ளது. ஐந்தாவது, அடக்குமுறை. என்றால் கைது, ஏனென்றால் சிறைவாசம். இந்த கடும் தாக்குதலுக்கு பிறகு ஆர்பி உதயகுமார் ஒரு பெரிய எதிர்கால கணிப்பை வெளியிட்டிருக்கிறார். அவர் கூறியதாக கூறுகிறார், 2026 எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மக்களாட்சி மலரப்போகிறது. அவர் மேலும் சொல்கிறார், ஸ்டாலின் பின்னால் எத்தனை சக்திகள் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி பின்னால் மக்கள் சக்தி உள்ளது. அமைச்சர் பதவி பங்கீடு குறித்த முடிவுகளை இபிஎஸ் தான் எடுப்பார் என்றும் தெரிவித்தார். சுருக்கமாக இன்றைய அரசியல் வெடிப்பில் ஆர்பி உதயகுமார் விஜய்க்கு பரீட்சை எச்சரிக்கை, டிடிவி தினகரனை வேடிக்கை பார்ப்பவர் என்று தாக்குதல், திமுக அரசு மீது கடும் குற்றச்சாட்டுக்கள். 2026 கணிப்பு எடப்பாடி பழனிசாமி முதல்வர் என்பதில் முழு நம்பிக்கை. நண்பர்களே, ஆர்பி உதயகுமாரின் இந்த கடும் விமர்சனம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? விஜய் பரீட்சை எழுத தயாராக உள்ளாரா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.